எல்லாரும் எப்படி இருக்கீங்கப்பா? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல்? சரி வாங்க, யார் வரீங்கன்னு பார்ப்போம். லைவ் போட்டே தினமும் போட்டாலும் வரமாட்டேறீங்க, ஒரு நாள் விட்டு போட்டாலும் வரமாட்டேன்றீங்க. என்னப்பா பண்ணுறது உங்களை வச்சுட்டு தெரிலப்பா. நான் சீக்கிரமாக மானிட்டேஷன் வாங்கிடலாம். அந்த மாதிரி ஒரு வியூவர்ஸை நான் வச்சுட்டு இருந்தேன். ஹாய், வாங்க வாங்க டியர் சௌந்தர்யா, வெல்கம்மா. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கேன்டா, நல்லா இருக்கேம்மா. நீங்கள் எப்படி இருக்கீங்க? என்ன சண்டே ஸ்பெஷல் இன்னைக்கு? First like thank you. எனக்கு காட்டல, அப்புறம் காட்டும் போது. ஃபைன் அக்கா, நோ ஸ்பெஷல். அப்படியா? ஏன் வேலைக்கு போயிருக்காரா என்ன? ஒரு ஸ்பெஷலும் பண்ணலையா இன்னைக்கு? என்ன சாப்பிட்டீங்க அக்கா? நானுமே முட்டை குழம்பு தாம்மா சாப்பிட்டேன். ஆமாம் அக்கா, ஒர்க்கா? ஓகே ஓகே, சூப்பர்மா. ஒர்க்கு தான் ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் தான் எல்லாமே நெக்ஸ்ட். சரி, சாப்பிட்டாச்சா இல்லையா? மதியம் மணி எத்தனை ஆகுது? மணி 1 ஆகுது. சாரிடாம்மா, நான் உங்கள் வீடியோ பக்கமே வரல, ஒரு 1 வீக் ஆயிடுச்சு. நான் இந்த லைவ் முடிச்சுட்டு போய் பார்த்துட்றேன், ஓகேவா? என்ன யாருமே காணோம், ஒருத்தரை கூட காணோம்ப்பா. ஏன் சண்டேல எல்லாம் ஊர் சுத்த போயிட்டீங்களா? என் லைவ்ல மட்டும் தான் ஏன் இப்படிலாம் நடக்குது? ஒர்க்கிங்கில் போட்டாலும் வியூவர்ஸ் வரமாட்டேன்றீங்க, மற்ற டைமில் போட்டாலும் வியூவர்ஸ் வரமாட்டேன்றீங்க. என்ன நடக்குது இங்கே அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. எங்கே போயிட்டீங்க சௌந்தர்யா? நீங்களுமே ஆளை காணோம். ஹாய், இன்னொரு மெம்பர்ஸ் இருக்கீங்க, யார் அது? Welcome to Sophia channel. நீவா வரவங்களா தான் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் போடுங்க. கல்யாண் குமார், வாங்க வாங்க கல்யாண். எந்த ஊர்? ஏன் ஊர் பேரெல்லாம் சொன்னத்தான் பேசுவீங்களோ? சென்னை. நீங்கள் எந்த ஊர்? சாப்பிட்டீங்களா? என்ன ஒர்க் பண்ணுறீங்க? லைக் போடுங்க உங்கள் பொருட்கரத்தால். நியூவாக வரவங்களா இருந்தால் நம்ம சேனல்.